துபாய் சவுதி அரேபியாவில் இன்று தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. இந்த சமயங்களில் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் தங்கம் வாங்கினால் அதிக லாபங்களை ஈட்டிக் கொள்ளலாம். இன்று துபாயில் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 288 திர்ஹாம்ஸாக இருக்கிறது. இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 336 திர்ஹாம்ஸ் 5 ஃபில்ஸாக இருக்கிறது. இன்று துபாயில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 350 திர்ஹாம்ஸ் 5 ஃபில்ஸாக இருக்கிறது. இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 378 திர்ஹாம்ஸ் 5 ஃபில்ஸாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 284 சவுதி ரியால் 77 ஃபில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 332 சவுதி ரியால் 23 ஃபில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 348 சவுதி ரியால் 55 ஃபில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 379 சவுதி ரியால் 66 ஃபில்ஸாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 8610 ரூபாயாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 68,880 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.